அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல்ராஜா பேசுகிறேன். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் சமுதாய பற்றுடன் தன் வயது முதிர்ந்தாலும் சில உறவுகள் வேலை பார்த்து ரிட்டையர்டு ஆனாலும் கூட ஆன பிறகு கூட நம்மளுடைய சமுதாயம் எழுச்சி பெற வேண்டும், இழந்த பெயரை மீட்டெடுக்க வேண்டும். நம்ம இன்னைக்கு அரசியல் அதிகாரம் இல்லாத காரணத்தினால்தான் பல்வேறு இடங்கள்ல இந்த மக்கள், நம்ம வேளாளர் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுதாங்க. நம்ம கண்ணு முன்னாடி இந்த சமுதாயம் அழிந்து கொண்டு இருக்கு என்ற ஒரு ஏக்கத்தோடு அமைப்பில் பயணிக்காம பல்வேறு சமுதாய குரூப்பில் பயணிச்சுட்டு அவங்களால முடிஞ்ச அறிவுரைகள் கூறி அவங்களால முடிஞ்ச சமுதாய பணி செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த குரல் பதிவு. ஏன்னா நாட்கள் நெருங்கி கொண்டு இருக்கு தேர்தலுக்கு. ஒவ்வொரு சமுதாயமும் அவங்க இருக்காங்க என்பதை அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு நேற்றைய தினம் தென்காசி போயிட்டு போய் வந்தேன். அங்கே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தென்காசி முழுக்க எங்களுடைய சமுதாயத்தை திமுக அரசு புறக்கணிக்கிறது என்று தென்காசி முழுக்க கண்டன வால் போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்கள புறக்கணிக்கல, ஆனால் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, நாங்களும் இருக்கோம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக அவங்க வால் போஸ்ட் அடித்து காமிச்சிருக்காங்க. உண்மையாகவே அரசியல் கட்சியில பயணிக்கக்கூடிய நம் சமுதாய உறவுகளுக்கே தெரியும், அவங்க எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் எத்தனை வருட காலமாக இருந்தாலும் அவங்களுக்கும் உண்டான அங்கீகாரம் கொடுக்காரு. அது உண்மை. நிறைய இடத்துல நம்ம கவுன்சிலராக இருந்தோம், நம்ம வார்டாக இருந்தது, நம்ம வட்ட செயலாளராக இருந்தோம், பகுதி செயலாளராக இருந்தோம். ஆனால் இப்போ நம்மளுடைய சமூகத்தை சார்ந்த உறவுகள் அரசியல அவங்களோட அதிகாரத்தை இழந்து கொண்டே வராங்க. காரணம், நம்ம சமுதாயம் பக்கபலமா இல்லை, இந்த சமுதாயம் எதுவுக்கும் போராடாது அப்படின்னு அரசியல் கட்சியில் உள்ள மாவட்ட செயலாளர் இல்லை அமைச்சர் சில பேர் புரிந்து வச்சிருக்காங்க. இங்க யார் போராடுகிறார்களோ, ஒரு பிரச்சனைனா யார் ஒன்று சேர்ந்தாங்களோ, யார் ஃபைட் பண்ணுதாங்களோ, எதிர்த்து கேள்வி கேட்கணும், இல்லாட்டி எதிர்த்து பேசணும், இல்லாட்டி அந்த கட்சியை தோற்கடிக்கக்கூடிய தைரியம் இருக்குங்கிறத நம்ம காட்டணும். அப்படி உள்ளவங்களுக்கு தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அதனால எனது உறவுகளே, நீங்க எல்லாரும் முத சமுதாய உணர்வோடு வாட்ஸ்அப் தளத்துல பயணிக்கிறது பெருசு இல்லை, சமுதாய உணர்வோடு சமுதாய பணி செய்யணும். நான் இப்போ சொல்றேன், திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில அருமை தம்பி மாதன் பிள்ளை வந்து அருமையான ஒரு போராட்டம் வச்சிருந்தாங்க. அருமையாக அதை நடத்தி காட்டியிருந்தாங்க. ஏன்னா அந்த நிலக்கோட்டையில பல்வேறு பிரச்சனை என் சமுதாய இளைஞர்களுக்கு பொய்யான பிசிஆர் வழக்கு, இளைஞர்களின் எதிர்கால வாழ்க்கையை வீணடிக்கும் விதமாக காவல்துறை செயல்படுகிறது. அந்த காவல்துறைக்கே தெரியும் இது பொய்யான வழக்கு என்று. இருந்தும் ஒரு கூட்டணி கட்சியில இருந்துட்டு ஒரு பட்டியல் சமூகம் என்ற போரையில பல்வேறு சமூகம் பல்வேறு அமைப்புகள் ஒன்றாக இணை இணைந்து காவல்துறைக்கே ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க, நீங்க பதிவு பண்ணணும், பிசிஆர் கேஸ் போடணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வலிமையா இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வலிமையாக மாறிக்கொண்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம வலிமையா மாறணும்னா எல்லாரும் இணைந்து செயல்படணும். அமைப்புகள், கட்சிகள், பேரவைகள் பிரி பிரிஞ்சு இருந்தாலும், நம்ம சமுதாயம் சார்ந்தவங்க எந்த கட்சியில இருந்தாலும் இனி வருகின்ற காலத்துல இந்த சமுதாயத்துக்கு ஒரு பாதிப்புனா எல்லாரும் ஒண்ணு சேரணும். அதை முதல் புரிந்து கொள்ளுங்க. ஆஹ் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் சொன்ன மாதிரி ஜனவரி மாசம் நம்மளுடைய மாநாடு, மாநில மாநாடு, வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கக்கூடிய அரசியல் எழுச்சி மாநாடு அது நடக்கும். அதுக்கு அனைத்து மாவட்டமும் களத்தில் இறங்கி வேலை பாருங்க. ஆஹ் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல கண்டிப்பாக தென்காசியிலிருந்து என்னோட பயணம் தொடங்குகிறது. தென்காசி மாவட்டத்தில் நம்ம சமூக மக்கள் எந்தெந்த கிராமத்தில் இருக்காங்களோ அத்தனை கிராமத்திற்கும் நேரடியாக வருகிறேன். இதே போல் திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், ராம்நாடு மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இதெல்லாம் கண்டிப்பாக எல்லா மாவட்டத்துக்கும் என்னோட பயணம் இருக்கும். இதற்கு முழு நேர சமுதாய பணி நாங்கள் உங்க கூட இருக்கோம்னு சொல்ற இளைஞர்கள் நீங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக எல்லாரும் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் இந்த சமுதாயத்தை நம்ம எழுச்சி பாதைக்கு கொண்டு போக முடியும், இழந்த பெயரை மீட்டெடுக்க முடியும், அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும் என்பதனால இது என்னோட வேண்டுகோளா வச்சுக்கிறேன். இன்னமும் பொதுவாக சமுதாய அமைப்புல இல்லைனாலும் பல்வேறு அமைப்புகளுக்கு தங்களால் முடிந்த உதவிகளும் ஆலோசனையும் கூறிக்கொண்டிருக்கின்ற சமுதாயத்தின் மூத்த முன்னோடிகளுக்கு என்னோட அன்பு வேண்டுகோள், உங்களுடைய ஆலோசனை, உங்களுடைய அரவணைப்பு, உங்களுடைய பங்களிப்பு எனக்கு அதிகமாக தேவை. நான் சரியான பாதையில போறதுக்கு நீங்க தான் எங்களை வழி வழிகாட்டணும். அதனால ஆகஸ்ட் இருபத்தி மூணுக்கு மேல என்னுடைய சமுதாய பயணம், என் உறவுகளை தேடி வேளாளர்களின் ஆஹ் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கக்கூடிய, வேளாளர் பேரை மீட்டெடுக்கக்கூடிய பயணமா இந்த பயணம் இருக்கும். அதுக்கு எல்லாரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். உறவுகளே, ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுதேன், அரசியல் என்பது நம் சமூகத்துக்கு மிகவும் முக்கியம். நம்ம அரசியல்ல மிகப்பெரிய இடத்துல இருந்தனாலதான் நம்ம சமுதாயம் அப்போ வலிமையாக இருந்தது. இன்னைக்கு அரசியல் அதிகாரம் நம்ம கிட்ட இல்லை. அதனால பல்வேறு இடங்கள நம்ம மக்கள் பாதிக்கப்படுதாங்க. அதனால எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். பெரியவர்களோட ஆலோசனையுடன் ஆசீர்வாதத்துடன் என்னோட பயணம் ஆகஸ்ட் இருபத்தி மூணுக்கு அப்புறம் தொடங்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் என்னைக்கு நம்மளோட சுற்றுப்பயணம் இருக்கும், என்னைக்கு நம்ம மக்களை சந்திக்க போறோம் என்பதை மிக விரைவில் பட்டியலுடன் வெளியிட போறோம். அதுக்கு உண்டான ஆஹ், தேவையான எல்லாமே தயார் தயார் பண்ணி கொண்டு இருக்கிறோம் என்பதையும் நான் கூறிக்கொள்கிறேன். தென்காசி மாவட்டத்திலிருந்து நம்ம பயணம் தொடங்கப்படுகிறது. தென்காசி மாவட்ட பொறுப்பாளர்கள் உறவுகள் தயாராக இருக்க வேண்டும். எத்தனை கிராமம் இருக்கு, எத்தனை பேர் நம்ம சந்திக்க போறோம், எத்தனை கிராமத்துக்கு நம்ம மக்களை சந்திக்க போறோம் என்பதை. நன்றி.